கோபிச்செட்டிப்பாளையத்துலேருந்து ஒரு மலைவாழ் மக்களோட ஒரு சின்ன விழா கொண்டாடலான்னு சொல்லிட்டு கோபியிலிருந்து சத்தியமங்கலம், சத்தியமங்கலத்தில் வந்து இந்த ரீடு என்ஜிஓ அமைப்பு டைரக்டர் அவர் கூட காரில் தான் வந்து நாங்கள் ஒரு மலைப்பகுதி hasanur அப்படிங்கிற ஒரு மலைப்பகுதியை நோக்கி அப்படியே கிளம்புனோம். அங்கே வந்து என்ன ஒரு ப்ரோக்ராம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த பழங்குடியினர் மலைவாழ் மக்களுக்காக போராடின ஒரு தியாகி, அதாவது பிர்சா முண்டா அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் நெட்டில் சர்ச் பண்ணி பார்த்தீங்கன்னா அவரை பற்றி டீட்டெயில்ஸ் கிடைக்கும். அவருடைய பிறந்தநாள் விழா கொண்டாடுறதுக்காக நாங்கள் வந்து hasanur அப்படிங்கிற ஒரு மலைப்பகுதி சென்றடைஞ்சோம். அந்த ரீடு என்ஜிஓ அமைப்பு வந்து ஒரு மீட்டிங்கு, விருந்து, இந்த மலைவாழ் மக்களோட ஒரு விழிப்புணர்வு முகாம், ஆட்டம் பாட்டம் இதெல்லாம் வந்து ஏற்பாடு பண்ணியிருந்தாங்க. இந்த hasanur பகுதியில் உள்ள வனசரக ஆஃபீஸில் தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த பிர்சா முண்டா அப்படின்னு சொல்லிட்டு அவரோட பிறந்தநாள் விழா வந்து கொண்டாட போகிறோம். அதுவும் மலைவாழ் மக்களோட மலைவாழ் மக்களை இங்கே கொண்டு வர்றதுக்கான வண்டிகள்லாம் அனுப்பிச்சு பல்வேறு மலை கிராமங்கள்லேருந்து மக்கள்லாம் அப்படியே ஒவ்வொருத்தராக அப்படியே வர இருக்காங்க. அவங்களோட வந்து சின்ன கேம்ஸ் எல்லாம் விளையாட போகிறோம். ஆட்டம் பாட்டம், மீட்டிங்கு, டான்ஸ் எல்லாமே இருக்குது. அதுக்கான ஏற்பாடுகள் செய்வதற்காக தான் நாங்கள் வந்து இந்த ரீடு என்ஜிஓ அமைப்பு டைரக்டரோட காரில் அப்படி வந்திருந்தோம். மலைவாழ் மக்கள்லாம் ஒவ்வொருத்தராக வந்துட்டாங்க. அவங்களுக்கான ஒரு கேம்ஸு தான் வந்து இப்போ நடக்க போகுது. கண்டிப்பாக வந்து அடுத்த வீடியோலாம் பாருங்கள், இன்னும் சூப்பராக இருக்கும்.